Hi friends, welcome to Chellakutty Home. மூணே பொருளை மட்டும் வச்சு ஒரு இயற்கையான ஹேர் டை வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது எப்படி வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்க்க வந்து சிம்பிளாக இருக்கும், ஆனால் இதோட எஃபெக்ட் வந்து பயங்கரமாக இருக்கும். என்னென்ன பொருள் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா கடுகு எடுத்திருக்கேங்க. கடுகு வந்து நம்ம முடி முடியில் இருக்கிற மெலனின் உற்பத்தி அதிகப்படுத்தும். முடியில் வந்து எப்போயுமே ஒரு எண்ணெய் பசையை வச்சிரும். அதனால் வந்து நான் கடுகு வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். கடுகு வந்து ரொம்ப நல்லது நம்ம முடிக்கு. கடுகு எண்ணெயாக பயன்படுத்தினாலும் சரி, கடுகாக வந்து பயன்படுத்துகிறப்போ இன்னும் நல்லா உங்களுக்கு முடி வளர்ச்சியை கொடுக்கும். கருவேப்பிலை பற்றி சொல்லவே வேணாம். கருவேப்பிலை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கே தெரியும், முடி வளர்ச்சியை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நரைமுடி வராமல் தடுக்கிறது, இளநரையாக இருந்தால் சீக்கிரம் வந்து க்யூர் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பிரச்சனையை வந்து போக்கக்கூடியது தான் வந்து உங்களுக்கு கருவேப்பிலை. ஸோ அந்த கருவேப்பிலை வந்துட்டு நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்திக்கிறோம். கடுகு, கருவேப்பிலை, இது கூட இன்னும் ஒரு பொருள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதே நான் கா சொல்கிறேன். இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு அளவு ஒரு மீடியமாக வறுத்ததுக்கப்புறம் அடுத்த பொருள் ஆட் பண்ண போகிறோங்க. இது கூட ஒரு பொருள் தாங்க ஆட் பண்ண போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா மருதாணி பவுடர். நான் வீட்டிலே எப்போவுமே அரைச்சி வைப்பேன். இந்த தடவை அரைச்சி வைக்க வந்து டைம் இல்லை. அதனால் வந்து நாட்டு மருந்து கடையில் தான் வந்து வாங்கியிருக்கேங்க. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க கமெண்டில், எப்போ பார்த்தாலும் எனக்கு முடி கொட்டிக்கிட்டே இருக்குது, ரீசன் தெரியல அப்படின்னாங்க. ஸோ அவங்க வந்து ஆரோக்கியமாக சாப்பிடாம இருந்தாலும், அயன் ப்ராப்ளம் உடம்புல இருந்தாலுமே வந்து கண்டிப்பாக முடி கொட்டும். உடம்பு உஷ்ணமானாலும் முடி கொட்டும். சிலருக்கு வந்து மனக்குழப்பங்கள், ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தாலுமே வந்து முடி கொட்டும். ஸோ ஒரு எண்ணெய்னாலையுமே ஒரு ஹேர் டை மூலியமாகவும் ஹேர் டை மூலியமாக மட்டுமே முடி வந்து வளர்ச்சி அடைய முடியாது. நம்ம மனநிலையை பொறுத்துமே வந்து முடி கொட்டுற பிரச்சனை வந்து இருக்கும். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு மாற்றுங்க. உங்களோட ஃபுட் லைஃப் ஸ்டைலை கண்டிப்பாக மாற்றுங்க. அயன் சத்து அதிகமாக இருக்கிற ஃபுட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை நிற்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இது வந்து உண்மை தான். அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற ஹேர் ஆயில் வந்து நல்ல ஹேர் ஆயிலான்னு பார்த்துக்கோங்க. சிக்கன் அந்த மாதிரி இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுற ஹேர் டை வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ஹேர் டையை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி இயற்கை முறையாக வந்து வீட்டிலேயே செஞ்சு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பண்ணுறதா இருந்துச்சுன்னா இன்னும் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். கண்டிப்பாக முடி கொட்டவே கொட்டாது. ஏன்னா கருவேப்பிலை, கடுகு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா Henna பவுடர், இது எல்லாமே இயற்கை மூலிகைகள் தான், வீட்டிலேயே நம்ம செய்கிறது தான். அதனால் எந்த வித கெமிக்கலுமே கிடையாதுங்க. ஸோ தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணலாங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு ஆறிடுச்சிங்க. இதை வந்து நான் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். இந்த மூணே பொருள் மட்டும்தான் இயற்கையான முறையில் நம்மளோட முடியை வந்து கருமையாக மாற்ற போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம கடுகு சேர்த்துருக்கிறனால உங்களுக்கு அரைச்சதுக்கப்புறம் அந்த எண்ணெய் பிசு பிசுப்பே இருந்துக்கிட்டே இருக்கும். கடுகு எண்ணெய் அவ்வளோ எஃபெக்ட்டு. ஸோ கடுகு எண்ணெய் கூட நீங்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டு வரலாம். கடுகு எண்ணெயில் கொஞ்சம் வேம்பாலப்பட்டை போட்டு, ரோஸ்மேரி இலையெல்லாம் போட்டு நல்லா உங்களுக்கு வெயிலில் காய வச்சிங்கன்னா கலர் மாறி வரும். அந்த சமயத்துலேயே வந்து நீங்கள் தலையில் வந்து அப்ளை பண்ணலாங்க. ஸோ இல்லை இதெல்லாம் செய்யறதுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நானுமே வந்து முப்பது மூலிகைகள் வந்து போட்டு ப்ரிப்பேர் பண்ணுற ஹேர் ஆயிலாம் வந்து நான் வச்சுருக்கேங்க. ஸோ நிறையா பேர் வாங்கிட்டு நிறையா ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது, முடி வளர்ச்சி நல்லா இருக்குன்னுலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கும் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா அரைச்சிட்டு நம்ம சலிச்சு எடுத்துட்டோம். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாங்க. அதிகமாக தேவைப்படாது, ஏன்னா இது நல்லா வந்து உங்களுக்கு நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் வந்து நமக்கு கொஞ்சமாக இருந்தால் போதும். மொத்தமாக அரைச்சிட்டு கூட இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் தான் எடுத்து வைக்கணுங்கிறது கிடையாது, நாம் நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லேயே எடுத்து வைக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வார்மாக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் வார்மாக யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து கலர் கூடும். அதனால தான் இப்போ இதில் வந்து நல்லா தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ஃபுல்லாக தண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா சார்கோல் மாதிரி ஆயிரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா டை ஃபார்முக்கு கலந்துக்கோங்க. இதை வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ தண்ணிலாம் வேணாம் சிஸ்டர் அப்படின்னா நீங்கள் வந்து விளக்கெண்ணெயோ இல்லை வந்து தேங்காய் எண்ணெய் ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் இதில் ஊற்றி நல்லா கெட்டியாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஹேர் டை. ஸோ பர்மனெண்ட்டாக உங்கள் முடியை நல்லா நேச்சுரலாக கலர் மாற வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இல்லை நான் இப்போ நான் வெளியில் போகிறேன், சற்று எனக்கு வெளியில் நான் போகணும், நான் இந்த மாதிரியே அப்ளை பண்ணிக்கிறேங்கிறவங்க தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் அந்த டைமுக்கு மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு போகலாம். நான் வந்து இப்போ வெளியில் போகிறேன், அதனால் வந்து எனக்கு தேவைப்படுற டைமில் இந்த மாதிரி நான் அப்ளை பண்ணிப்பேன். ஏன்னா எண்ணெய் விட்டு அப்ளை பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வலியிற மாதிரி இருக்கும். அதனால் ஸோ இது மாதிரி நான் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி நான் இந்த மாதிரி அப்ளை பண்ணியிருக்கேன். பாருங்கள், vellaimudi இருந்துச்சு, அதில் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். இது காய வச்சுட்டு உங்களுக்கு ஒட்டு தான் நான் காமிக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. நல்லா காஞ்சிருச்சுன்னா அப்படியே பிடிச்சிக்கும். நீங்கள் தலை வாரிட்டு நீங்கள் வெளியில் போயிட்டு வரலாம், சூப்பராக இருக்கும். யாருமே வந்து ஹேர் டை போட்டிருக்கியா இது மாதிரிலாம் கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா இயற்கையான முறையில் நம்ம செய்கிறனால இது வெளியில் தெரியவும் தெரியாது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா Chellakutty Home channel subscribe பண்ணிடுங்க. பாய்.